என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மின்னல்சித்தாமூர், சிறுபேர்பாண்டி ஆகிய இரண்டு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் பங்கேற்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் ஆகிய மின்னல்சித்தாமூர், சிறுபேர்பாண்டி ஆகிய இரண்டு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாலாஜி, சுதாகர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் க.சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு பயனாளிகளுக்கு விவசாய விதை, குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் 46 வகையான சேவை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த முகாமில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஒன்றிய செயலாளர்கள் கண்ணன், கோகுல கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர்கள் பொன்மலர் சிவகுமார், சாரதி உள்ளிட்ட திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தில்லைநாயகம்.
ஏன்னா விவசாயத்துக்கு ஒரு ரோடு சாலை தலையில தான் அந்த உரம் இதெல்லாம் தளவாடெல்லாம் கையில் தூக்கி முடிந்தாங்க. கலெக்டர் அப்ரூவ் பண்ணி கொடுத்து 2 மாதம் கூட வந்துருச்சு.
எந்த பையன் கிணறு பகுதியில் விவசாயத்துக்கு போகிற
வாங்கிக்கங்கண்ணா, அப்படியே பாருங்க. ஆ வாங்கிக்கங்கண்ணா. அதுதாண்ணா. நான் வேணா வரணும்னா சொல்லு, நான் வரேண்ணா.
வந்து உங்களது பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கான தீர்வு.
சொன்னது போதும், வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது உங்களோடு.
இதுல எதுவும் பண்ண வேண்டியதுனடா.
அட்டை தான் தொலைஞ்சிருச்சே, மறுபடியும் எப்படி அப்ளை பண்றதுனால தெரியல.
ஏய், நம்ம முதல்ல.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.